விஜயதசமி – அறிவின் வெற்றி நாள். CSC Academy, வேப்பூரில் சரஸ்வதி பூஜையும் விஜயதசமியிலும் உங்கள் கல்வி பயணத்தை வெற்றிக்கு தூண்டும் சிறப்பு வகுப்புகளை அறிமுகப்படுத்துகிறது. சரஸ்வதி பூஜை – அறிவின் திருவிழா. அறிவு, திறமை, நுட்பம் வளர்க்கும் இடம் – CSC Academy, வேப்பூர். உங்கள் கனவுகளை நனவாக்கும் கல்வி பயணம் இங்கிருந்து தொடங்குகிறது. ஆயுத பூஜை – உழைப்பின் விருந்து. இந்த ஆயுத பூஜையில் உழைப்புடன் சேரும் அறிவை CSC Academy தருகிறது. உங்கள் எதிர்காலத்திற்கு உறுதியான ஆயுதம் – அறிவு. விஜயதசமி சிறப்பு சலுகைகள். CSC Academy, வேப்பூர் – அடிப்படையிலிருந்து மேம்பட்ட கல்வி வரை விஜயதசமி சிறப்பு தள்ளுபடி வகுப்புகள் இப்போது. சரஸ்வதி பூஜையில் கல்வியின் தீபம் எரியட்டும், உங்கள் வெற்றி பாதை பிரகாசிக்கட்டும். CSC Academy, வேப்பூர் – அறிவும் வேலைவாய்ப்பும் தரும் கல்விக்கூடம். ஆயுத பூஜையில் புதிய தொடக்கம். அறிவின் ஆயுதம் – CSC Academy யின் சிறப்பு பாடத்திட்டம். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்தை இன்று தொடங்குங்கள். விஜயதசமி – கல்வியின் வெற்றி கீதம். CSC Academy, வேப்பூர் தாலுகா மாணவர்கள் அனைவருக்கும் சிறப்பு வகுப்புகள் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சிகள். சரஸ்வதி பூஜை ஆசிர்வாதம். உங்கள் அறிவு பயணத்தை சிறப்பிக்க CSC Academy. அனைத்து பாடங்களுக்கும் சிறப்பு வகுப்புகள் மற்றும் பயிற்சிகள். ஆயுத பூஜையில் உழைப்புக்கும் அறிவுக்கும் மரியாதை. இந்த விழாவில் உங்கள் கல்வி மற்றும் தொழில் இலக்குகளை அடைய CSC Academy, வேப்பூர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. விஜயதசமி சிறப்பு அழைப்பு. CSC Academy, வேப்பூர். கல்வி, தொழில்நுட்பம், திறன் மூன்றையும் ஒரே இடத்தில் பெற இப்போதே பதிவு செய்யுங்கள். CSC Academy, வேப்பூர். தொலைபேசி எண் 9043818131 மற்றும் 9080591196.